Hi friends, 19/01/26 Bhagyamithram BT 038 Mr Thozha our channel. A board, B board, C board. A board 5, B board 3 0 7, C board 4 7 8, all board 7 5. 2 digit 50 53 4 7 8 0 5 35 45 75 85. இது மட்டும் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. 50 53 4 7 8 இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் பாருங்கள். ஏபிசி 504 7 8 34 7 8 4 7 8. All the best friends. Full winning இதுலேயே வரும், டைரெக்டாக வரும். Good luck.